Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி பீக்கங்காய் கடையல் பண்ணிடலாங்க. பீக்கங்காய் வந்துங்க ஒரே ஒரு பீக்கங்காய் 1/4 கிலோ வாங்கியிருக்கேங்க. வெங்காயம், தக்காளி, கடுகு, உளுந்து பருப்பு, ஜீரகம், சோம்பு, 7 பல் பூண்டு தட்டி வச்சுருக்குறாங்க. முதல்ல பீர்க்கங்காயை தோல் சீவி நறுக்கி வச்சிடலாங்க. பீர்க்கங்காயின் முக்கிய நன்மைகளில் மலச்சிக்கலை போக்குதல், இரத்த சோகையை சரி செய்யும் இரும்புச்சத்து அளித்தல், உடல் எடையை குறைத்தல் மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துதல் ஆகியவை அடங்கும். மேலும் இது சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கவும் உதவும். பீர்க்கங்காயின் நன்மைகள் மலச்சிக்கலை நீக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை சீராக்கி மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நிவாரணம் அளிக்கும். இரத்த சோகையை குணப்படுத்தும். பீர்க்கங்காயில் அதிக இரும்புச்சத்து இருப்பதால் இரத்த சோகையை தடுக்கவும் குணப்படுத்தவும் உதவுகிறது. உடல் எடை குறைப்பு. இது குறைந்த கலோரிகளையும் அதிக நார்ச்சத்தையும் கொண்டிருப்பதால் உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சர்க்கரை நோய் தவிர்ப்பு. இரத்த சர்க்கரையை அளவை நிர்வகிக்கவும் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கவும் பீர்க்கங்காய் உதவுகிறது. சரும ஆரோக்கியம். பீர்க்கங்காய் சாப்பிடுவதால் சருமம் ஆரோக்கியமாக இருக்கும். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. பீர்க்கங்காய் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த ஒரு ஊட்டச்சத்து மிக்க காய்கறி ஆகும். நச்சு நீக்கம். உடலின் நச்சுக்களை வெளியேற்றவும் ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவுகிறது. பீர்க்கங்காயினால் இவ்வளவு நன்மைகள் இருக்குங்க. நம்ம இதை சாதாரணமாக நம்ம நினச்சிடக்கூடாது. இதை நம்ம மாதத்தில் ஒரு தடவையோ இல்லை 5 நாளைக்கு ஒரு தடவையோ பீர்க்கங்காய் சேர்த்திக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. நல்ல தோல் சீவிட்டுங்க கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. பீக்கங்காயை ஃபஸ்ட்டு கழுவிட்டு தோல் சீவிட்டு மறுபடியும் கூட நீங்கள் கழுவுறனா கழுவிக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி கடையலுக்கு இந்த அளவுக்கு சிம்பிளாக நீங்கள் கட் பண்ணால் போதுங்க. தக்காளி 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அப்புறம் பெரிய வெங்காயம் 1, 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. கடுகு அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு ரெண்டையே அரைச்சி வச்சாச்சு. பூண்டையும் 7-8 பூண்டு தட்டி வச்சிட்டேங்க. அடுப்பில் ஒரு வாணலி வச்சுங்க. வாணலி சூடானுன்ன, பாத்திரம் சூடானுன்ன ஆயில் ஒரு 4 டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. ஆயில் நல்லா காஞ்சோன்னே கடுகு, உளுந்தப்பருப்பு, ஜீரகம், சோம்பு தட்டி போட்டிருக்குறேங்க. பூண்டு அதோட 7-8 பூண்டு போட்டிருக்கிறேன். வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. 4 பச்சை மிளகா, வெங்காயம் வணங்கின தக்காளி 4 தக்காளிங்க எல்லாம் போட்டு வணக்கலாங்க. கருவேப்பிலையும் ஒரு கீற்று போட்டிருக்குறேங்க. உப்பு நம்ம தேவையான அளவு நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்குறேங்க. நீங்கள் எந்த அளவு தக்காளி பீக்கங்காயும் கடையிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்குங்க. தக்காளி வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வெந்த பிறகு பீர்க்கங்காயை இதில் வந்துங்க ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பீர்க்கங்காய், 1/4 கிலோ பீர்க்கங்காய் வந்துங்க கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காய் இதில் ஆட் பண்ணிக்கிட்டுங்க நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், உங்களுக்கு காரம் 4 பச்சை மிளகா பத்தாதுன்னா அரை டீஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டுக்கலாங்க. இல்லை நீங்கள் சாம்பார் தூள் கூட உங்களுக்கு பிடிக்குன்னா அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நாங்கள் சாம்பார் தூள் போட மாட்டோங்க. நல்லா காய் வெந்த பிறகு ஒரு டம்ளர் தண்ணி காய்க்கு அளவாக ஊற்றிங்க. ஒரு கலக்கலக்கி விட்டு மூடி வச்சிடலாங்க. கால் மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா காய் சுத்தமாக வெந்திருக்குங்க. அதை நல்லா கடைஞ்சிடலாங்க. எடுத்து கடைஞ்சிட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. உப்பு கீது பத்தாமல் இருந்தால் மறுபடியும் நம்ம வந்து சால்ட்டு வேணால் சேர்த்திக்கலாங்க. நல்லா கடைஞ்சிட்டுங்க அதை எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நீங்களும் செஞ்சு பாருங்கள், அற்புதமாக இருக்கும். இட்லி, தோசை, பணியாரம், சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சாப்பாட்டு கூட நீங்கள் மத்தியானம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட ஒரு ஆம்லேட் கூட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அற்புதமாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. Thank you for வாட்சிங் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோடு நம்ம நல்லா கடைஞ்ச பிறகு கொத்தமல்லி தலையோ புதினா தழை இதெல்லாமே கொஞ்சம் கிள்ளி போட்டுக்குங்க. நல்லா மணமாக இருக்கும். இதை எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. ஏன்னா பவுல் பெருசாக இருக்கிறனால வேறு பவுலில் மாற்றிக்கலாம். Bye friends, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.